Hi viewers, hello to everyone. இந்த வீடியோவை ஸ்பான்சர் பண்ணுறது வந்து buymote mobile ஆப்புங்க. இதில் வந்துட்டு இது ஒரு இது ஒரு ஷாப்பிங் ஆப்பு. இதில் வந்துட்டு நம்ம நம்மளுக்கு தேவையான எல்லா ப்ராடக்ட்ஸும் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். Like food items, grocery items, juice, electronic items and beauticians items, அப்புறம் மென்ஸ் ஆக்சசரிஸு, விமன்ஸ் ஆக்சசரிஸு, நமக்கு தேவையான எந்த ஒரு ப்ராடக்ட்டும் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். நான் லிங்க்கை டிஸ்கிரிப்ஷனில் ஆட் பண்ணியிருக்கேன், போய் பாருங்கள். ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நல்லா பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க, ரொம்பவே சீப்பாகவும் கிடைக்கும். அண்டு நான் நான் வந்துட்டு welcome kit வந்துட்டு ஆர்டர் பண்ணிகிட்ருந்தேன். அதில் வந்துட்டு அது கரெக்டாக வந்து எனக்கு ஒன்லி ஒன் வீக்கில், ஃபஸ்ட் டைம்ன்றதால ஒன் வீக் ஆச்சு வந்து சேர்கிறதுக்கு. இது வந்துட்டு அதோட மொத்தம் டுவெண்ட்டி ஃபைவ் ஐட்டம்ஸு வெறும் ட்ரிபிள் நைனுக்கு எனக்கு கிடச்சிது. பாருங்கள், இவ்வளோ ஐட்டம் எனக்கு கிடைச்சது. நீங்களும் வாங்குங்க, ஹாப்பியாக இருங்க. ஹாய் வீவர்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் வந்துட்டு ரத்தன் டாட்டா. அப்துல் கலாம் ஐயாக்கு ஈக்குவலான ஒரு மனுஷன். அவர் நம்ம இந்தியாவே போற்றக்கூடிய ஒரு மனுஷன். ரொம்பவே ஒரு மனிதாபிமான ஒரு மனுஷன். இவர் வந்துட்டு பார்சி ஜெராஸ்டின் அப்படின்ற ஒரு இனத்தை சேர்ந்தவர். டாட்டா ஃபேமிலியால் தத்தெடுக்கப்படுற நேவல் டாட்டா அப்படின்றவருக்கும் சூனி டாட்டா அப்படின்றவருக்கும் பிறக்கிறாங்க. டிசம்பர் இருபத்தெட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழாம் ஆண்டு பிறக்கிறாங்க. அப்புறம் இவங்க பத் இவங்களோட பத்தாவது வயசில் அவங்க அப்பா அம்மா பிரிஞ்சிடுறாங்க. இதனால் சூழ்நிலை காரணமாக அவங்க வந்துட்டு அனாதை இல்லத்தில் சேர்க்கப்படுறாங்க. அப்புறம் அவங்க பாட்டி நவாஜ்பாய் டாட்டா தான் வந்து அவங்கள தத்தெடுத்து முறைப்படி தத்தெடுத்து வளர்க்குறாங்க. அப்புறம் இவங்க ஸ்கூலிங்கெல்லாம் வந்துட்டு மும்பையில் இருக்குது. அப்புறம் காலேஜுக்கு வந்து காலேஜ் படிக்கிறதுக்காக அமெரிக்கா போகிறாங்க, நியூயார்க்கு. அங்கே படிக்கும்போது ஒரு பொண்ணை விரும்புகிறாங்க. அது வந்துட்டு கல்யாணம் கல்யாணம் பண்ணுற ஸ்டேஜில் வருது. கல்யாணம் பண்ணிக்கலாம்னு நினைக்கிறப்போ அவங்க பாட்டிக்கு ரொம்பவே உடம்பு முடியாதப்போ இந்தியா வர்றாங்க ரத்தன் டாட்டா. இந்தியா வந்ததும் அவங்களோட ஃபியான்சி, அதில் அவங்களோட கல்யாணம் பண்ணிக்கிறதுக்காக நினச்ச பொண்ணு வந்துட்டு இந்தியா வர மறுக்கிறாங்க. அப்போ இந்தியாவுக்கும் சீனாவுக்கும் போர் இருக்கிறதால ப இந்தியாவில் சுச்சுவேஷன் சரியில்லைன்னு சொல்லிட்டு அவங்க அனுப்ப மறுக்கிறாங்க அவங்க பேரண்ட்ஸு. அதனால் இவங்களோட லவ் கை கூடாமல் போகுது. இவர்கிட்ட எவ்வளோ ஒரு டாட்டா ஃபேமிலி அப்படின்ற ஒரு இது இருந்தாலும் அவருக்கு ஒரு சாதாரண மனுஷனாகவே வாழ பிடிக்கும். அவரோட உழைப்பில் ஒரு த சாதாரண ஒரு அடிமட்டத்துலேருந்து வேலை பண் வேலை வேலை கற்றுக்கிட்டு ஸ்டார்ட் பண்ணி அப்புறம் டாட்டா ஃபேமிலியில் ஒரு நல்ல நிலைக்கு வர்றாங்க. அப்புறம் வந்துட்டு அவங்களோட அந்த டாட்டா கம்பெனியோட வருமானத்தை பெருக்குறாங்க. வருமானத்தை பெருக்குறாங்களோ இல்லையோ, அந்த பேரை வந்துட்டு பிராண்டாக ஆக்குறாங்க. அந்த பிராண்டு வந்துட்டு எல்லாத்துலேயும் அந்த ஒரு கார்லேருந்து ஃபஸ்ட்டு அவரோட அச்சீவ்மெண்ட்டுன்னு சொல்லணுன்னா, காரே இல்லாதவங்க எவ்வளோ ஃபீல் பண்ணுவாங்க. நான் சாதாரண மிடில் கிளாஸ் இருக்கிறவங்களும் கார் வாங்கணுன்றதுக்காக நேனோ கார் அப்படின்னு ஒன்று இன்ட்ரடியூஸ் பண்ணுறாங்க. நிறைய கார் நிறைய கார் வந்துட்டு இவங்க புது புதுசாக விடுறாங்க. இவரோட அந்த ஒரு இதுக்கு அவரோட பிளானுக்கு பின்னால் நிறையவே அவமானம் இருக்குது. அவரோட ஒவ்வொரு அச்சீவ்மெண்ட்டுக்கு பின்னால் நிறைய அவமானப்பட்டு தான் வந்திருக்காரு. இந்தியாவில் நம்பர் ஒன் பணக்காரராக இருக்க வேண்டிய இவர் ஆனால் நம்பர் ஒன்னுக்கு வந்ததே இல்லை. ஏன்னா இவர் வந்து பிஸ்னஸ் மேன் இல்லை, இண்டஸ்ட்ரியலிஸ்ட். பிஸ்னஸ் மேனோட குறிக்கோள் வந்து அவரோட வருமானத்தை பொறுத்து இருக்கும். வருமானம் எவ்வளோ வேணும், பணக்காரன் ஆகணும் அப்படின்னு இருக்கும். இண்டஸ்ட்ரியலிஸ்ட் பொறுத்த வரைக்கும் ம மக்களோட பொருளாதாரத்தை உயர்த்தணும், நாலு பேருக்கு வேலை கொடுக்கணும், அவங்களோட அவங்களால நாலு பேர் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறவங்க தான் இண்டஸ்ட்ரியலிஸ்ட்டு. ஸோ ரத்தன் டாட்டா ஒரு பெரிய இண்டஸ்ட்ரியலிஸ்ட்டு. ஒரு எத்தனை பேருக்கு எத்தனை ப்ராப்ளம் வந்தாலுமே அவங்களுக்கு அந்த சுச்சுவேஷனில் ஹெல்ப் பண்ணக்கூடியவர். இவருக்கு லவ் கை கூடாட்டி போய் போட்டா போய் போனாலும் ஃப்ரெண்ட்ஷிப் கிடைக்கிது. சாந்தனு நாயுடு அப்படின்ற ஒரு சின்ன பையன் கூட அவ்வளோ பெரிய மனுஷன் ஃப்ரெண்ட்ஷிப் வச்சுருக்காரு. ரொம்பவே சைலண்ட்டான ஒரு தனிமை விரும்பக்கூடிய ஆள். இவருக்கு ஃப்ரெண்டாக கிடைச்சதுக்கு அந்த பையன் ரொம்பவே கொடுத்து வச்சுருக்கணும். சின்ன வயசுலேருந்தே அவரோட வாழ்க்கையில் அப்பா அம்மா டைவர்ஸு, லவ் ஃபெயிலியரு, அப்புறம் இண்டஸ்ட்ரியில் நிறைய அவமானம், இதெல்லாம் தாண்டி ஒவ்வொன்றா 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 சாதித்து இந்த மனுஷன் இவ்வளோ பெரிய நிலை நிலைமைக்கு வந்திருக்காங்க. இவர் பணக்காரராக மட்டும் இல்லை, நிறைய ஏழைகளோட கனவு நாயகனாகவும் இருந்திருக்காங்க. இந்தியாவோட வளர்ச்சிக்கு இவரோட பங்கு ரொம்பவே பெரியது. இவரோட குட்டி கியூட்டோஸ் எல்லாம் பார்த்தோன்னா நிறையவே நம்மளுக்கு உற்சாகப்படுத்தியும் நல்லாவே நம்மளுக்கு தன்னம்பிக்கையாகவும் இருக்கக்கூடிய இருக்க வைக்கும். இவர் ஒரு இவர் காலத்தில் நம்ம வாழணுன்றதே பெரிய விஷயம். இப்படி ஒரு மனுஷன் நம்ம பக்கத்துலேருந்து பார்த்துருக்கோம், நம்ம நம்மள நம்ம இவரோட காலத்தில் இருந்திருக்கோம்னு நினைக்கிறதே பெரிய பெரிய ஒரு பாக்கியமாக இருக்கிறோம். இவரோட தனி மனித ஒழுக்கமும் அப்புறம் மற்றவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறன்ற குணமும் நம்ம ரொம்பவே போற்றணும். Thank you.